நண்பர்களே,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சாம்பார்,
நண்பர்களே, ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில்.
சாம்பார்,
அருமையான மல்லிகைப்பூ இட்லி,
இட்லி.
ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு இன்னைக்கு நம்ம வீட்டில் மல்லிகைப்பூ இட்லி. வாமா வா, உனக்கு இட்லி வேணுமா?
இல்ல இல்ல, சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா.
அடா வாமா, போதுமா? 2 இட்லி போதுமா உனக்கு? 2 இட்லி அதெல்லாம் ஒன்றும் நினைக்க முடியும், சாப்பிடு.
ஆஹா, இப்பதான் சாப்பிட்டேன். இப்பதான் தோசை சாப்பிட்டேன். இது முருங்கக்காய் இருக்கா?
வாங்கிட்டு வர சொன்னேன், வெறும் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
இந்த இருங்க வாங்கிட்டு வரேன்.
நீ போய் வாங்கிட்டு வா.
குழம்பு வச்சதுக்கு அப்புறமா
உன் புருஷனை எந்திரிச்சு போக சொல்லு, என்ன தூங்குறான்ல?
இல்லை, அவங்க அப்பாவே வெளியில போட்டாங்க.
எங்கே அடிச்சு எழுப்பி விடு, போய் ஆகிட்ட சொல்லு. களி ஒரு வேலையும் பார்க்கலாம் தூங்குறது.
அவங்க அப்பாவே வேலை போயிட்டாங்க, அப்பாவே கீழே போயிட்டாங்க.
ஆயுத பூஜையை முன்னிட்டு ஒரு வேலையும் பார்க்கறதில்ல. நீ சூப்பராக ரெடி சாம்பார்,
அப்பா எனக்கு சட்னி வைப்பா.
பார்க்கவே அருமையாக இருக்குடி சாம்பார். அடடாடாடாடா.
அப்பா இது இப்படி பார்க்க சாம்பார் மாதிரியாப்பா இருக்கு.
ம்,
இல்ல இல்லப்பா.
ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு இன்னைக்கு.
அப்பா நான் உன்னை சட்னி ஊத்துனாலும்
ஆ ஏய்
சாம்பார் என்ன செய்யுது?
சொன்னேன்.
சாம்பார் நல்லதுப்பா, சூப்பராக இருக்குப்பா. அங்கே இருப்பா
பாப்பா சட்னி ஊத்துங்க.
அது
ஏப்ல நல்லா இருக்குப்ல, இருந்தாலும் நிம்மது.
நல்லா ஊற வச்சு அடித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உனக்கு கொடு. உனக்கு தோசையா? ம், சருமிக்கு தோசை தான் பிடிக்குமா? ம், இது உப்பு சாம்பார் வச்சியா மதியத்துக்கு சாப்பாடுக்கா? ஆ,
மதியத்துக்கு சாம்பார் வைக்கணும்.
ஒரே சாம்பார் வச்சு விடும் தானே, 7 தடவை பண்ணி
நீதாயா உப்பு சாம்பார் வை, உப்பு சாம்பார் வை.
சட்னி வைக்கவா? ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு சாப்பிடுங்க மக்களே. உங்களுக்கு வேணுமா மக்களே? சட்னி மக்களே, ஓகேவா? என்று போல் என்றும் எனக்கு உணவு கிடைக்கணும் மக்களே. உங்களுக்கு இந்த மாதிரி உணவு கிடைக்கணும். குண்டுகளா அப்படியே திருப்பி கேமராவை அப்படியே திருப்பி குண்டுகளா வர என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? ஓய் ஓகே ஓகே, சாப்பிட ஆரம்பிப்போம். சாப்பிடு சாப்பிடு.
அப்பா சுடுருப்பா. பஸ் எத்தனை கொஞ்சம் தண்ணி கழிச்சுக்கிறேன்.
இங்கே சாப்பிட ஆரம்பிக்கவே இல்லை.
செம்மையாக இருக்குது.
அடுத்து வந்து இப்படி இது இது ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் மச்சிக்கல மதுரை 14.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் மச்சிக்கலம் மதுரை 14.
இந்த தீபாவளிக்கு நம்ம லட்சுமி ஸ்டோருக்கு வாங்க,
அள்ளிட்டு போங்க.
போங்க, என்ன தள்ளிட்டு போங்க.
ட்ரெஸ்ஸு.
நண்பர்களே, இந்த வருஷம் தீபாவளிக்கு புத்தம் புது ஆடை சிறியவர்களும் பெரியவர்களும் தரமாக வந்து இறங்கியிருக்கு. இந்த வட்டம் தீபாவளிக்கு போய் நம்ம லட்சுமி ஸ்டோரோட கொண்டாடுங்க.
இந்த பயமாப்பா அப்பா நீ ஒரு நிமிஷம் ஆவாங்க.
வேணாப்பா.
நான் உனக்கு ஒன்று பண்ணி காட்டுவேன்.
வெத்தியா? இந்த வருஷம் நம்ம தீபாவளிக்கு போய் பாப்பாவுக்கு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்துறேன். இன்னும் 2-3 நாளில் போவோம் கடைக்கு லட்சுமி ஸ்டோருக்கு.
உனக்குப்பா?
உனக்கும் தான்,
உனக்கு?
எனக்கும் தான். இல்லை, புது புது வெரைட்டிஸாக வந்துருக்கு. இந்த தீபாவளியை நம்ம கொண்டாடுறது லட்சுமி ஸ்டோரோட. நீங்கள் யாரோட கொண்டாடுறீங்க?
ம் ஆ லட்சுமி.
நீங்கள் யாரோட கொண்டாடுறீங்க? அப்படி சொல்லுங்கள்.
நீ யார்த்தப்பா கொண்டாடுவ?
இணைந்து வழங்குவோர் Apna mobiles, Yadava college opposite.
Lalitha jewellers. அதுக்கப்புறம் என்னது?
Thangamayil jewellers, Chellani jewellers சொல்லு. மல்லிகைப்பூ இட்லினால மதுரைனாலே மல்லிகைப்பூ இட்லி தான்.
இப்படி உருண்டை கடிச்சு இப்படி உருண்டை பிடிச்சிக்கணும். சட்னியை
ஏடி ஒரே சாம்பார் வச்சுட்டு தானே? பச்சை மிளகா போடலையாப்பா?
சூப்பர்.
ஆயுத பூஜை சிறப்பு சாப்பாடு.
எத்தனை வாட்டி தான் பாரு சொல்லுவேன்.
அம்மாயே
பாட்டி அப்பா கூப்பிடுறாங்க.
வெங்காயம்
சாப்பிட்டியா?
இந்த குப்பை கூட
இப்படி அப்பா இந்த இப்படி உருண்டை பிடிச்சி சட்னி அப்படி உருட்டி சாம்பார்ல இப்படி உருட்டி
நிறைய குப்பை குப்பை கூட சொல்லு,
இப்படி புழிஞ்சு விட்டு இப்படி சாப்பிட்டா எல்லாமே தேவையில்ல, அப்படியே முழுங்கிடலாம்.
எவ்வளோ போய் நீ ஜாமான்லாம் வாங்கிட்டு வரேன். பொரி, வாழைக்காய், வாழை மரம், பொரி அல்ல, தேங்காய், பழம்.
எப்படிப்பா மரத்துல ஏறி பிடிங்கிட்டு வந்தியாப்பா?
அப்பா
இதாப்பா, இதா சட்னி வைப்பா.
யாருக்கு இதை முதல் தின்ன, இதே உருட்டி விட்டு வச்சிருக்க.
எனக்குப்பா வைப்பா. அட வையந்தா
வாய் உருக்க ஓவர் ஆகி போச்சு.
வைக்கவே மாட்டேங்குது.
சாம்பார் ஊற்றிக்க.
வைப்பா வாம்பா.
சாப்பிடும் முதல்ல
சாம்பார் ஊற்றிக்க.
சாம்பார் தான்.
இன்னும் இருக்கு பாருப்பா, எவ்வளோ இருக்கு பாருப்பா. அம்மா
கையிலேயே கையில ஊற்றிருக்காரு.
பா, காலையில் இந்த இட்லி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டே ஒரு தனி அழகு தாண்டி. அது நீ செஞ்சு கொடுக்குற அழகு இருக்காரு. அடடாடாடா, ரொம்ப கேவலமானு சொல்ல மாட்டேன், நல்லா இருக்கு. தக்காளியை போட்டு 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 வச்சிருக்கேடி. அடுத்த குழம்புக்கெல்லாம் வேணாமா தக்காளி?
காலியே இல்லை.
ஆமா, 4 தக்காளி இருந்துச்சு.
தக்காளி இல்லையா?
ஒரு தக்காளி அழுகி போயிட்டு மிச்சம் 2 தக்காளி, இன்னொரு 2 தக்காளி.
நீ திருப்பு கேமரா, திருப்பு கேமரா திருப்பு.
இப்போ 2 தக்காளி எடுத்து மிச்சம் 2 தக்காளி.
வணக்கம் நண்பர்களே சொல்லு.
ஹாய் பாய்.
வணக்கம் சொல்லு.
வணக்கம் பாருங்களா, எப்படி இருக்கீங்க? பாட்டிக்கு முடியல, நல்லா இருக்கீங்களா? காலை சாப்பாடு சாப்பிட்டீங்களா? உங்க மீசமணி இப்பதான் சாப்பிட்டுக்கிருக்கேன், பாக்குறீங்களா? ஆ
அம்மா சாப்பிட்றியா?
சாப்பிட்டேன், வெள்ளனையே சாப்பிட்டேன்.
இட்லி இருக்கு, 2 இட்லி சாப்பிட்றியா? ஏன்
சாப்பிட்டேன், இட்லி தான், இட்லி உப்புமா,
சாப்பிட்டியா? நண்பர்களே, அதுக்கு உடம்பு சரியில்லை நண்பர்களே, பாவம்.
இட்லி உப்புமா சாப்பிட்டேன்.
ம், கிளவியை கொண்டு போய்.
என்னதுரி?
என்ன சாப்பிட்ட?
இட்லி உப்புமாவா?
போதியா ஒரு தடவை சொல்லு சொல்லையா?
இட்லி உப்புமாப்பா சாப்பிட்டேன். காலையில டீ குடிச்சேன், மாத்திரை போட்டுட்டேன்.
கத்த விடாத.
எதுக்கு மாத்திரை போடுற?
இன்னைக்கு ஊசி நேற்று போட்டேன்ல.
ஆமாம்.
இது முறையிரல் ரொம்ப வீக்காக இருக்கான்.
ம்.
அதனால் இங்கே வெள்ளிக்கிழமை வர சொல்லியிருக்காரு. பார்த்துட்டு முடியலைன்னா நான் பெரிய ஆஸ்பத்திரிக்கு எழுதி தரேன் போங்க. பெரிய ஆஸ்பத்திரி மட்டும் போக மாட்டேன் நான்.
ஏன்?
வீட்டுக்குள்ளே கூட சேர்த்து போயிடுறேன், பெரிய ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன். வள்ளிக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி தானே இந்த இங்கே ஊசியை குத்தி அவ செத்தது. இங்கே முடிஞ்ச அளவுக்கு பார்க்கட்டும் அவங்க. எதுக்கு எதுக்கும் கடை வாங்கினீங்க, முடியாது காக்கா வாங்க மாட்டேன், வாங்கி பார்ப்பேன். ஒன்றும் இல்லை, எந்திரிச்சிருவேன். கை காலில் இந்த பயந்ததுக்கு ஓஞ்சு போய் கிடந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் வெங்காயத்தை கூட அதை கூட உரிக்கிறேன். இல்லாட்டி படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேனே. போமா, எனக்கு என்னண்டா வருது இல்லையே.
காலைல வாக்கிங் போ my, walking போ, வாக்கிங் போ.
ஆ அதான் போடுறேன். சுகர் மாத்திரை நான் சொன்ன மாதிரி போடுறீங்களா? நான் அப்படித்தான் போட்டுக்கிருக்கேன்னு. அதே மாதிரி போடுங்க அப்படின்னு. இல்லை குழம்பு அப்படியே இருக்குல்ல, இதை கொண்டு அப்படியே தட்டை கழுவ போட்டுருவீங்க.
ம்.
இந்த மாதிரியோட சந்தேகம் பொறுக்க பேராசை பிடிச்சி வாங்குவேன், திங்க மாட்டேன். மக்களே, குண்டுமணி கையை பாரு நக்குறாங்க. ஏன்னா வண்டியில் போகிறவங்க, டூரில் போகிறவங்க தலையில் சட்டி மாட்டி போங்க, மாசு மாட்டி போங்க, ரோட்டில் பார்த்து போங்க, வாங்கப்பா.
அது சட்டி இல்ல பாட்டி, ஹெல்மெட் சரியா?
ஹெலிமீட்ரா
எல்லாரும்
ஹெல்மெட் பட்டு டில்லுன்னு வழி ஓட்டுங்க.
ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
அம்மா சு சு சு.
சுச்சு சுச்சு சுச்சு. அதை காட்டுறி, பாய் சொல்லு சொல்லு. நல்லா காட்டு மூஞ்சி, நல்லா காட்டு.
ஹெலிமீட்ரு
மேலே ஏத்தி காட்டுமா.
ஆ பாய் பாய் சொல்லு. Okay bye.
வந்துட்டானா?
சூ சூ.
அப்போ.